நம்ம அழகர் எதிர் சேவை அம்மக்கில் அம்மா அழகர் கோவிலேருந்து ஆரம்பிச்சு வைகை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது இல்லை, எல்லா ஊர்லேருந்து மக்கள் அழகர் தரிசனத்தை பார்த்து ஆசீர்வாதம் வாங்க வந்திருந்தாங்க. நம்ம madurai மக்கள் மட்டும் சும்மாவா? வந்த எல்லாருக்கும் நீர் மோர், ஜூஸு, ஐஸு, சாப்பாடுன்னு திருப்தியாக நிறைவாக கவனிச்சாங்க. பார்க்கவே மன நிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்து என்னங்க, அழகர் தங்க குதிரையில் ஆற்றுல இறங்குற கண் கொள்ளா காட்சி தாங்க. இதை பார்க்க கண் கோடி வேணும்னு சொல்லுவாங்க. பார்க்காதவங்க பார்த்துக்கங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, மதுரையே அப்படியே திருவிழா வைப்பில் செம்மையாக இருக்குல்ல. madurai திருவிழானா சும்மாவா, களை கட்டிடும் இல்லைங்க. அதே போல் கருப்பசாமி வேஷம் போட்டவங்க எல்லாமே கருப்பாகவே மாறி போடுற ஆட்டத்தை பாருங்களேன், எல்லாமே டிவோஷனல் வைப்பு தாங்க. முக்கியமாக இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கணும், இந்த நிகழ்வை சிறப்பாக நடக்க அன்னதானம் பண்ணவங்க, நம்ம மக்களுக்கு பாதா பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாகவும் madurai சார்பாகவும் நன்றி சொல்லிக்கணும். அழகர் தங்க குதிரையில குலுங்கும் போது அங்கே இருந்த எல்லாரோட காலும் ஒரு ஆட்டம் போட்டுச்சு பாருங்க, அப்படி ஒரு வைபுங்க. madurai Azhagar சித்திரை திருவிழா சிறப்பாக நடந்தது. நாங்கள் இதெல்லாமே ரொம்ப சந்தோஷமாக பார்த்தோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, அழகரை பிடிச்சா லைக் பண்ணுங்க, மீனாட்சி சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.